ஏய், என்னப்பா சொல்ற? ஊராட்சி அளவுல நடக்கிற விளையாட்டு போட்டிக்கு ஆயிரக்கணக்கில் பரிசு தொகையா? காதுல பூ சுத்துறீங்களோன்னு தானே நினைக்கிறீங்க. ஆனா இதான் உண்மை. நம்ம தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களோட திறமை வீண் போகக்கூடாதுன்னு நம்ம ஆட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களமிறங்கிடுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விளையாட்டு வீரரின் திறமையும் வீண் போகாது அப்படிங்கிற நோக்குல நிறைய முன்னெடுப்புகள் எஸ்டிஏடி தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மூலமா எடுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா forty fourth FIDE chess Olympiad, squash World Cup, Formula four street race, W T A Chennai Open, under twenty one World Cup ஹாக்கின்னு அடுத்தடுத்து சர்வதேச போட்டிகளை நடத்துற தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அதோட நிக்காம விளையாட்டு வீரர்களுக்கு உரிய ஊக்கத்தொகை உட்பட பல விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து பிப்ரவரி எட்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்கள்ல அதிரடியா விளையாட்டு போட்டிகள் நடக்க போகுது. எல்லாம் ஓகே ப்ரோ, யாருக்கெல்லாம் வாய்ப்பு? பதினாறு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற எல்லாருமே இதுல கலந்துக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி பிரிவும் உண்டு. சரி, என்னென்ன போட்டிகள்? ஊராட்சி ஒன்றிய மற்றும் மாவட்ட அளவுல தடகளம், நூறு மீட்டர் மற்றும் குண்டு எறிதல், கபடி, வாலிபால், கேரம், கயிறு இழுத்தல் போட்டி, ஸ்ட்ரீட் கிரிக்கெட் போட்டிகளும் மாவட்ட அளவுல ஓவியம், கோல போட்டிகளும் நடக்க போகுது. நெக்ஸ்ட் போட்டிகள் நடைபெறும் நாட்களை பத்தி சொல்றேன், முக்கியமா குறிச்சு வச்சுக்கோங்க. ஊராட்சி ஒன்றிய அளவு block level twenty second Jan twenty twenty சிக்ஸ்ல இருந்து twenty fifth Jan twenty twenty six வரைக்கும். மாவட்ட அளவு district level thirtieth January twenty twenty six முதல் first February twenty twenty six வரை. மாநில அளவு அதாவது state level sixth February twenty twenty சிக்ஸ்ல இருந்து எட்டு பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரை. நடக்கிற விளையாட்டு போட்டிகள்ல ஜெயிக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு சூப்பரான பரிசு தொகை இருக்கு, அதையும் சொல்றேன் கேளுங்க. ஊராட்சிய ஒன்றிய அளவில் முதல் பரிசு மூணாயிரம் ரூபாய், மாவட்ட அளவுல முதல் பரிசு ஆறாயிரம் ரூபாய், மாநில அளவுல அணிப்பிரிவுல முதல் பரிசு எழுபத்தஞ்சாயிரம். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட விளையாட்டு அலுவலகங்களை தொடர்பு கொள்ளலாம். துணை முதல்வர் அவர்கள் தொடங்கி வச்ச இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி நாள். உடனே W W W dot S D A T dot T N dot G O V dot in, W W W dot C M youth festival dot S D A T dot in இந்த வெப்சைட்ஸ்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. சந்தேகம் இருந்தா nine five one four triple zero double செவனுக்கு கால் பண்ணுங்க. சோ மறக்காம இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க.